ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நீங்கள் மொபைலில் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ எல்லாருமே வந்து ஹை ரேஞ்ச் மொபைல் வந்து வச்சுருக்க போகிறதில்ல. ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் மீடியமான ஃபோன் தான் வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி ஃபோன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து சில ஃபோன்ஸ்லாம் வந்து ஹேங் ஆகும். ஸோ நீங்கள் என்ன தான் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் போட்டு எடுத்திருந்தாலும் ஸோ ஒரு சில டைம்ஸ்லாம் வந்து ஹேங் ஆகும். ஸோ அந்த ஹேங் ஆகிறதுக்கு என்ன மெயினான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோனில் இருக்கிற ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபுல்லானதுனால வந்து உங்களுக்கு வந்து ஹேங் ஆகும், மொபைல் வந்து ஹேங் ஆகும். இது வந்து நம்மளுக்கே வந்து தெரியாது. ஸோ இப்போ வந்து நம்ம ஹேண்ட்செட்டில் வந்து எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து நிறைய வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு அப்ளிகேஷன் எல்லாமே அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பேடிஎம் வந்து நான் வேணான்னு சொல்லிட்டு இங்கே கிளிக் பண்ணிட்டு இங்கே அன்இன்ஸ்டால் கொடுத்து டெலிட் கொடுத்து நான் அன்இன்ஸ்டால் பண்ணிடுறேன். அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்னா உங்கள் ஃபோன்லேருந்து இது வந்து ரிமூவ் ஆயிரும். ஆனால் இங்கே வந்து ரிமூவ் ஆனாலும் பேக்ரவுண்டில் பின்னாடி, அதாவது நீ எங்கே சோர்ஸ், நீங்கள் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணீங்களோ அங்கே வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அங்கே ஸ்டோர் ஆகிருக்கும் போது அதுக்கான ஒரு மெமரி வந்து கன்சியூம், அதுக்கு ஒரு மெமரி வந்து கன்சியூம் ஆகிருக்கும். ஸோ அதை தான் வந்து இப்போ நம்ம வந்து கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணி அதை வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்களே அவங்களுக்கு வந்து கைட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கிற இந்த மூணு லைன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இமேஜஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே மேனேஜ் அண்ட் ஆப் டிவைஸ் இருக்குது. ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு மேனேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு ஓவர் வியூன்னு இருக்கும், அடுத்து மேனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மேனேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அப்ளிகேஷன் உங்கள் மொபைல் ஹேண்ட்செட்டில் என்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகுதோ ஸோ இது எல்லாமே வந்து ஷோ ஆகும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா this device அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா not installed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் எது எது இன்ஸ்டால் ஆகலை, அதாவது நீங்கள் ஃபோன் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ யூஸ் பண்ணும்போது எது எது மொபைல் வந்து மொபைல் அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் டெலிட் பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் இங்கே எல்லாமே இங்கே இருக்கும். எல்லாமே இங்கே இருக்கும். ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே நீங்கள் டெலிட் பண்ணியிருப்பீங்க. டெலிட் பண்ணியிருந்தாலும் இங்கே பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனாலும் ஒரு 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 மெமரி வந்து கன்சூம் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொன்றா கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொன்றா தான் கிளிக் பண்ண முடியும். ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி எல்லாமே எல்லாமே உங்களுக்கு உங்கள் அந்த not install இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றா கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ வந்து இருபத்தொன்று தான் செலக்ட் பண்ணிருக்கேன். அது வரைக்குமே எனக்கு வந்து டூ ஜிபி வந்து மெமரி காட்டுது. ஸோ இது வந்து ஒரு டெம்ப்ரரி ஃபைல் தான் அது. ஸோ இது வந்து டெம்ப்ரரி ஃபைல் தான். ஸோ இது டெலிட் பண்ணுற மூலியமாகவும் உங்கள் ஃபோன் மெமரி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே செலக்ட் பண்ணிங்க, ஒவ்வொன்றா எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே டெலிட்னு ஒரு சிம்பிள் இருக்குங்க, அந்த டெலிட் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே ரிமூவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனுக்காகட்டும். ஸோ இந்த ரிமூவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிரும்.
ரிமூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அங்கே உங்களோட ஃபோன் மெமரிஸில் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்துட்டு உங்கள் ப்ளே ஸ்டோர் இருக்கிற ஸ்டோரேஜ்லாம் வந்து எல்லாமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணி வச்சிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதையும் வந்து பார்த்துருவோம். ஸோ செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ஃபோன் செட்டிங்ஸ். இந்த ஃபோன் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஆப்ஸ் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆப்ஸ்னு ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். இந்த ஆப்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த கீழே பார்த்தீங்கன்னா சி ஆல் ஆப்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட ஃபோனில் இருக்கிற மொத்த அப்ளிகேஷனும் இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். நீங்கள் என்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சு, அதாவது கரண்ட்டாக என்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்க எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அடோப் ஃபோட்டோஷாப் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது எம்பி, அடோப் ஸ்கேன் வந்து இரநூத்தி ஆறு எம்பி, ஏஐ போஸ்டர் மேக்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு எம்பி, ஏர்டெல் வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பி, ஆல்பம் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு எம்பி. ஸோ நீங்கள் நீங்கள் வந்து ஃபோனில் வந்து அதாவது ஆல்பம் நீங்கள் ஸ்டோரேஜ் வந்து ரெண்டு இதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஒன்று ஆப்க்காக யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்டு வீடியோஸுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ அதை தாண்டி இந்த அப்ளிகேஷனில் வந்து நிறையா வந்து கேட்ச் ஃபைல் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேட்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் எது ஹையஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கணும் அதுவே வந்து ரேங்க் பண்ணி வந்துடும். அப்படி அப்படி இல்லைனாலும் எது நீங்கள் ஹையஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ பார்த்துட்டு ஒன்று நம்ம வந்து யூடியூப் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அப்படின்னா க்ரோம் ப்ரௌசர் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இது மூணும் கண்டிப்பாக நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இப்போ நான் வந்து பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். க்ரோம் ப்ரௌசர் பாருங்கள், நான் வந்து நூற்றி ஆறு நூற்றி அறுபது எம்பி வந்து க்ரோம் ப்ரௌசரில் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து எப்படி நான் டெலிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இங்கே ஸ்டோரேஜ் அண்ட் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல கிளியர் ஸ்டோரேஜ்னு இருக்கும், கிளியர் கேட்ச்னு இருக்கும். ஸோ கிளியர் ஸ்டோரேஜ் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களோட டேட்டாஸ் நீங்கள் ஏதாவது வச்சிருந்தீங்கனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டெலிட் ஆயிரும். ஸோ நீங்கள் கூகுள்லேயே வந்து நீங்கள் ஏதோ புக் மார்க் கோர்ஸ் ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெலிட் ஆயிரும். ஸோ தயவு செய்து அந்த கிளியர் ஸ்டோரேஜ் வந்து கொடுக்காதீங்க. கிளியர் கேட்ச்னு இருந்துச்சுன்னா அந்த கிளியர் கேச்சஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கேச்சஸில் பார்த்தீங்கன்னா one point six zero G B வந்து இதில் காட்டுது. இங்கே பாருங்கள், one point six zero G B வந்து கேச்சஸில் வந்து காட்டுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கேச்சஸில் வந்து காட்டுது. நான் கிளியர் கேச்சஸ் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ உங்கள் இது வந்து இதுக்கான இதில் கிடைச்ச கொஞ்சம் ஃப்ரீ பேசஸ் வந்து உங்கள் ஃபோனில் வந்து ஆட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி தான் அடுத்து நான் வாட்ஸ்அப் சொன்னோம்னா வாட்ஸ்அப்புக்குள்ளே போகலாம். ஸோ வாட்ஸ்அப் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்குன்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா மேலே இங்கே வந்து சர்ச் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு எம்பி வந்து கன்சியூம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு அதே மாதிரி ஸ்டோரேஜ் இந்த கேச்சஸ்குள்ளே போவோம். போட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் பதின பதினஞ்சு எம்பி வந்து கேச்சஸில் இருக்குது.
பதினஞ்சு எம்பி வந்து வேஸ்ட்டா அதை வந்து ஸ்டோரேஜ் வந்து பிடிச்சி வச்சிருக்கு. ஸோ இது வந்து கிளியர் கொடுத்தீங்கன்னா அது வந்து கிளியர் ஆயிரும், ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ பேசஸ் வந்து உங்களோட ஃபோன் மெமரியில் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இது எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பண்ணி முடிச்சிருங்க. இது எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியாக வந்து உங்கள் ஃபோனை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ரீஸ்டார்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து ஏன்னா எந்த ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பண்ணாலும் இல்லை பண்ணாலும் ஒரு சில இதில் வந்துட்டு ஆகாது. ஏன்னா ஃபோனோட ச ஆண்ட்ராய்டு ஃபோனோட மேனுவலே அது மாதிரி தான். ஒன்ஸ் நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த செட்டிங்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ சப்போஸ் ஓஎஸ் கரெக்டாக கரெக்டாக இருந்தால் கூட சேஞ்சஸ் வந்து நடக்காது. நீங்கள் இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணிங்கன்னா அது அப்படியே இருக்கும். ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.